வணக்கம். தினமும் ஒரு கீரையை உணவில் சேர்த்து கொண்டால் உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களோடு நமது ஆரோக்கியமும் மேம்படும். பொதுவாக கீரை வகைகளில் கலோரியும் புரதமும் மிக குறைவாகவே இருக்கும். இதனால் சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக கீரையை சாப்பிடலாம். முதியவர்கள், கர்ப்பிணிகள், வளரும் குழந்தைகள் கீரையை தினமும் சேர்த்து கொள்வது அவசியம். இந்த வீடியோவில் கீரையின் சத்துக்கள் அழியாமல் அப்படியே பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி பார்ப்போம். பொதுவாக ஆர்கானிக் முறையில் வளர்க்கப்படும் கீரைகளை தேர்ந்தெடுப்பது நல்லது. கீரைகள் அன்று பறித்ததாய் பசுமையாக முகர்ந்து பார்த்தால் கெட்ட வாடை ஏதும் இல்லாமல் இருக்க வேண்டும். கீரைக்கட்டில் நடுப்பகுதியை பிரித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அழுகிய கீரைகளை நடுவில் வைத்து கட்டி வைத்திருப்பார்கள். சாக்கடை பகுதியில் பறித்த கீரைகள் என்றால் துர்நாற்றம் வீசும். எனவே கீரைகள் வாங்கும் பொழுது ஆரோக்கியமாக இருக்கின்றதா என்று பார்த்து வாங்க வேண்டும். வெள்ளை அல்லது துரு போன்ற புள்ளிகளோ கோடுகளோ அல்லது துகள்களோ இருப்பின் அவை பூஞ்சை அல்லது பூச்சிகளின் முட்டையாக கூட இருக்கலாம். எனவே அவற்றை நீக்கிவிட வேண்டும். அடுத்து முக்கியமாக கீரைகளை சமைப்பதற்கு முன் நீரில் நன்றாக கழுவுவது அவசியம். அதாவது கீரைகளை வாங்கிய பின் இருபது நிமிடங்கள் வரை நீரில் ஊறவிட்டு அலச வேண்டும். அப்பொழுதுதான் பூச்சிக்கொல்லியின் வீரியம் குறையும். மேலும் மண்கள் இருந்தாலும் போய்விடும். பின்னர் உப்பு நீரில் கீரைகளை கழுவுவது அவசியம். கீரைகளை அலசும் மற்றொரு முறையை பார்ப்போம். ரெண்டு அல்லது மூணு டீஸ்பூன் வினிகரை நீரில் கலந்து இருபது நிமிடங்கள் வரை அதில் ஊற வைத்து அலசும் பொழுது அதிலுள்ள ரசாயனங்கள் அறவே நீங்கிவிடும். பொதுவாக கீரைகளை நன்கு கழுவிய பின்னரே நறுக்க வேண்டும். ஏனென்றால் நறுக்கிய பின் கழுவும் பொழுது அதிலுள்ள சத்துக்களை வெகுவாக இழக்க நேரிடும். எல்லா கீரைகளிலுமே விட்டமின் C இருக்கும். ஆனால் கீரையை அதிக நேரம் வேக வைப்பதால் விட்டமின் C ஆவியாகிவிடும். அதே நேரம் போதுமான அளவு வெந்திருக்கவும் வேண்டும். கீரைகளை வேக வைக்க சிறிதளவு நீர் ஊற்றினாலே போதும். அடுத்ததாக வேக வைத்த கீரை நன்றாக ஆறிய பின் அதில் எலுமிச்சம் பழச்சாற்றை பிழிந்தால் கீரையில் உள்ள இரும்புச்சத்தை அப்படியே பெறலாம். மேலும் குளிர்சாதன பெட்டியில் வைத்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கீரையுடன் முட்டை, பால், தயிர், அசைவம் போன்றவற்றை சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் மலச்சிக்கலையும் வயிற்று பிரச்சனைகளையும் உருவாக்கிவிடும். கீரையை விட பருப்பின் அளவு குறைந்திருப்பதே நல்லது. சமமாகவோ அதிகமாகவோ இருக்கக்கூடாது. கீரைகளில் நார்ச்சத்துக்கள் மிகுதியாக இருப்பதால் எளிதில் செரிமானம் ஆகாது. எனவே இரவில் கீரையை அறவே சாப்பிடக்கூடாது. நார்ச்சத்து நிறைந்து இருப்பதால் சாப்பிட்டவுடன் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். மழை, வெயில் என எல்லா காலங்களிலும் கீரைகளை சாப்பிடலாம். ஆனால் அதன் இயல்பை பொறுத்து கீரைகளை தேர்ந்தெடுப்பது நல்லது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.